குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், தர்பை, கருப்பு எள்ளு, தண்ணீர். அதில் வந்து நம்ம கையில் தர்பையை வச்சு கருப்பு எள்ளு அது மேலே தூவி தண்ணி ஊற்றணும். இப்படி இதை மாதிரி 3 தடவை செய்துட்டிங்கன்னா ஒரு பூ ஒன்று வச்சு அவங்க வந்து முன்னோர்கள் வந்து தர்பையில் மட்டும்தான் அமர முடியும். அவங்களுக்கு ஆகாரமே நான் வந்து ஊதுபத்தி கொளுத்தலை, நான் அதில் முன்ன கொளுத்தி வச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இதுதான் இது. இதை வந்து கால்படாத இடத்துல வச்சிருந்து நாம் அன்றைக்கி நைட்டு காலையில் எடுத்து ஒரு செடிங்களுக்கோ கால்படாத இடத்துல வச்சு இது பண்ணலாம். எள்ளும் தர்ப்பணமும் அவர்களுக்கு ஆகாரமே அந்த எள்ளும் தண்ணீரும் தான். தர்பை தண்ணீர். அப்புறம் நிவேதனமாக 2 வாழைப்பழம், உங்களுக்கு என்ன தேங்காய் பழம் உடைக்கணும், உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து எல்லார் வீட்லேயும் செய்ய வேண்டியது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே செய்யலாம், நீர்நிலையில் செய்யலாம், ஐயர் அவர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு செய்யலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யலாம். முன்னோர்களை நினைவு கூர்ந்து இன்றைக்கி நீங்கள் வந்து இது வந்து மாகாளய அமாவாசை இன்றைக்கு தான் கடைசி நாள். இதையும் நீங்கள் இன்றைக்கி செய்திருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை செய்தீங்கனாலே அவர்களை நினைவு இந்த மாகாளய பட்சத்தில் பூரா நாம் அவங்களை நினைவு கூர்ந்து கொண்டு தான் இருந்தோம். இருந்தாலும் கடைசியாக நாம் இன்றைக்கி மாகாளய பட்ச அமாவாசையில் புரட்டாசி அமாவாசை இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. சனிக்கிழமை விரதமும் நேற்று நம்ம கும்பிட்டோம். சனிக்கிழமை வந்து பெருமாளனோட இது நம்ம அதையும் செய்தோம். அப்படி நீங்கள் நாம் செய்கின்ற பொழுது சாமி ரூமில் உள்ள படையல் போட்டு வெளியில் இவர்களுக்கு படையல் ஏற்றுவது என்பது ஒரு இது. எள்ளும் தண்ணீர் தர்பை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இது பண்ணினது. அது வந்து கிருஷ்ண பகவான் தெய்வத்தினோட பாதத்திற்கு நமது முன்னோர்கள் வந்து பித்ருலோகமே காலியாகி இந்த மாகாளய பட்சத்தில் இங்கே பூலோகத்திற்கு வந்து நமது உடையவர்கள் நமக்கு நினைக்கிறார்களா என்ன கொடுக்குறார்கள் என்பது இது பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தர் வந்து ஒரே வருஷத்தில் ஒரு தடவை தான் படையல் போடணும். ஒரு துணிமணி வாங்கி வச்சு படைப்பாங்க. ஆண்களாக இருந்தால் ஒரு வேஷ்டி ஒரு துண்டு, பெண்களாக இருந்தால் ஒரு சேலை ஒரு ப்ளவுஸ் வச்சு இது பண்ணுவாங்க.
நினைக்கிறார்களா? அவர்களை நினைத்து அன்னதானம் கொடுக்கலாம். பசுவிற்கு அகத்திக்கீரை கட்டாயம் கொடுத்தீங்கனாலும் ரொம்ப நல்லது. அகத்திக்கீரை நம்ம சாப்பாட்டுக்கு புடலங்காய், வாழைக்காய், பீக்கங்காய், வெண்டைக்காய், நாட்டு காய்கறிகள் படைச்சி வச்சு சாம்பு பூசணிக்காய் இல்லாட்டினா வெள்ளை பூசணிக்காய் சாம்பார் வச்சு இன்றைக்கி படையலிட்டு இது பண்ணுவாங்க. நம்மளால் என்ன முடியுதோ அதை நாம் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவர்கள் இந்த நமது முன்னோர்கள் தான் பித்ரு தேவதைகள்னு இருக்காங்க. பித்ரு தேவதைகள் வாங்கி கொண்டு போய் தான் பித்ருக்கள்கிட்ட கொடுப்பாங்க. அவர்கள் தான் நமது முன்னோர்கள். நம்மை தெய்வத்துக்கிட்ட எங்கள் குலத்தை காப்பாற்றுங்க, எங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுங்கன்னு அவங்க வந்து தெய்வத்துக்கிட்ட நம்ம முறையிட்டு இது பண்ணுவாங்க. முன்னெல்லாம் ஒரு வருஷம் வந்து பெரிய பெரிய பூஜை அது இதுன்னு கொடுக்க மாட்டாங்க. இப்போல்லாம் தெய்வத்தை இது பண்ணுறதுக்கு 3 மாதம் 1 மாதத்தில் சாமியை கும்பிட்டு அவங்க செய்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவலை தரேன். நமது இன்று மாகாளய பட்சத்தின் ஒரு முன்னோர்களை நினைவு கூறுவது என்பது நமக்கு வந்து ஒரு இது, மனதார அவர்களை நினைத்தால் கூட போதுமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். முக்கியமாக அகத்திக்கீரை அவங்கள ஞாபகமாக காகத்துக்கு சாப்பாடு, பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுங்க. வீட்லேயும் செய்தால் ரொம்ப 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 நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.